ரோகிணிக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களும் வெளியே வராங்க. வந்த உடனே இங்க வா அப்படின்னு தனியா கூட்டிட்டு போய் திட்டுறாங்க. அம்மா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னும் கூட உண்மையை சொல்லவே மாட்டேற. கிருஷா அப்பான்னு கூப்பிட சொல்லியிருக்க, என்னென்னதான் நீ பண்ணிட்டு இருக்க, உன்னோட ஆட்டம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மீனா, எல்லாத்தையுமே உடனே சொல்ல முடியாது, உங்களுக்கு புரியுதா? இது என்னோட வாழ்க்கை, இது ஒண்ணும் விளையாட்டு இல்ல. ஒரு நிமிஷம் ஏதாவது தப்பா நடந்தா கூட அத்தை என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. நான் மனோஜோட சேர்ந்து வாழவே முடியாது, மனோஜுக்காக தான் நான் இங்க இருக்கேன், நீங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. நீ நல்லா தான் பேசுற, உன் புருஷனோட நீ வாழணும்னு நினைக்கிற, நான் என் புருஷனோட வாழ வேணாமா? என் புருஷன் என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு, அவர் நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட நான் எதையுமே செய்யல, நான் ஒரு ஒரு உண்மையை கூட என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மீனா சொல்றாங்க. இங்க பாருங்க மீனா, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா சீக்கிரமா புரிய வச்சிடுறேன். அது மட்டும் இல்ல, கிருஷி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மனோஜ் கூட பழக ஆரம்பிச்சிருக்கான். அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப பாசமா இருக்க மாதிரி மாத்திட்டு அதுக்கப்புறம் நான் மனோஜை கூட்டிட்டு போய் தனியா சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்ப முத்து அப்படியே எழுந்து வராரு. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க, அதுவும் பார்லர் அம்மா கூட மீனா பேசிட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அப்படியே ஓரமா நின்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப மீனா சொல்ற எல்லாத்தையுமே முத்து கேக்குறாரு. கேட்டோடனே அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னது, கிறிஷ் ரோகிணியோட பையன்? ஆட கடவுளே, இது தெரியாமலேயே இவனை தத்தெடுக்கணும்னு நான் சொன்னேன், அதனாலதான் மீனா வேணான்னு சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு அப்படியே கோவமா வருது. எல்லா உண்மையும் என்கிட்ட மறைச்சிட்ட இல்ல மீனா, மீனா உன்னை நான் நம்பினேன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கோவமா வருது. அங்க வந்து அப்படியே வராரு. நான் போயிட்டு வரேன் ரோகிணி அப்படின்னு அங்க வந்து மீனா அப்படியே வராங்க. முத்து.